ஊற்றிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊர் ஸ்டைலில் சின்ன வெங்காயம் போட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு போட்டுக்கலாம், 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினோடனே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். கரைச்சி ஊற்றிக்கலாம். தண்ணி, மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா இந்த அளவுக்கு கொதி வருது. நல்லா கொதி வரட்டும். இப்போ மீன் எடுத்து குழம்புல போட்டுக்கலாம்.
ஆ யாருமா?
மீன் எடுத்து போட்டுக்கலாம்.
மிஸ் அவ எழுதவே இல்லையே.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒன்றோட ஒன்று கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பாருங்கள்.